Hello friends, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் ரேஷன் கார்டில் பேர் எப்படி ரிமூவ் பண்ணுன்றதை நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள.
This video sponsored by buymote e-shopping application. Application available for Play Store app. Buymote e-shopping application install and log.
போகலாம். க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கங்க. க்ரோமில் சர்ச் பாக்ஸில் TNPDSன்னு டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணால் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஷோ பாருங்கள். இதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், உறுப்பினர் சேர்க்க, குடும்ப உறுப்பினர் நீக்கனுக்கு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்துட்டு குடும்ப உறுப்பினர் வந்துட்டு நீக்கிறதுக்கான ஆப்ஷன் தான் நம்ம எப்படின்னு பார்க்க போகிறோம். அதனால் இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எந்த ரேஷன் கார்டுலேருந்து பேரை ரிமூவ் பண்ணணுமோ அந்த ரேஷன் கார்டு கொடுத்த மொபைல் நம்பரை இங்கே டைப் பண்ணிக்கங்க. நாங்கள் இன்னொரு நம்பரை டைப் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த கார்டுலேருந்து பேரை நீக்கணுமோ அது கொடுத்த மொபைல் நம்பரை இங்கே டைப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், கேப்சா குறியீடுன்னு இருக்குது. இந்த கேப்சா வந்து கீழே டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்யு கொடுங்க. ஓடிபி ஜென்ரேட் ஆகும். அந்த ஓடிபியை கீழே டைப் பண்ணிட்டு சப்மிட் பண்ணும். ஓகேங்களா? அப்போ என்னோடய நம்பரை இங்கே நான் டைப் பண்ணுறேன். மொபைல் நம்பர் டைப் பண்ணிட்டு பதிவு செய்யு கொடுத்தோன்னே ஓடிபி ஜென்ரேட் ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த இடத்துல ஓடிபி டைப் பண்ணிட்டு திரும்ப பதிவு செய்யு கொடுக்கணும். ஓகேங்களா? ஓடிபி கொடுத்துட்டு நம்ம பதிவு செஞ்சோன்னே இப்படி தான் நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். சரிங்களா? இந்த rationcard வந்து ஃபுல் டேட்டில் ஓப்பன் ஆயிரும். இப்போ நம்ம ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னா இங்கே கேட்கும், குடும்ப உறுப்பினர் நீக்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பார்த்தீங்களா? அதுக்கு கீழே நம்ம பேரை நீக்கிறதுக்கு நமக்கு திருமண சான்றிதழ், ஓகேங்களா, இந்த மட்டும் ஆதார் கார்டு இல்லையா கேஸ் பில்லு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுத்துக்கலாம். அதாவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட டெத் சர்டிஃபிகேட்டை இங்கே கொடுத்து அந்த இதை செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இறந்தவங்களுக்கு பேர் நீக்கணும் அப்படின்னா இறப்பு சான்றிதழை நீங்கள் அப்லோட் பண்ண மாதிரி இருக்கும். இல்லையா அந்த மட்டும் மேரேஜ் ஆயிடுச்சு தனியாக புது கார்டு அப்ளை பண்ணுறேன் அப்படின்றவங்க திருமண சான்றிதழ் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி இல்லை அப்படின்னா கேஸ் கனெக்ஷன் பில் இருக்கும், அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு இதரன்னு கொடுக்குறேன். இதரன்னா இப்போ நம்ம ரேஷன் கார்டோ இல்லை கேஸ் கனெக்ஷன் பில்லோ இல்லை அப்ளை பண்ணால் இதரன்னு வச்சுக்கோங்க. நான் இல்லையா மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா திருமண சான்றிதழ்னு பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நான் இப்போ வந்து சும்மா டைப் பண்ணுறேன். நீங்கள் என்ன ப்ரூஃப் இருக்கோ அதை வந்து அப்லோட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல சூஸ் ஃபைல்னு இருக்கும். இந்த திருமண சான்றிதழ் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சூஸ் ஃபைலில் அந்த திருமண சான்றிதழை அப்லோட் பண்ணிட்டு இங்கே வந்து பதிவேற்றுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? கொடுத்துட்டு என்ன ரீசன், எதனால் வந்து பேரை நீக்கிறீங்க அப்படின்றத இங்கே வந்து டைப் பண்ணிக்கங்க. இதில் வந்துட்டு new smart card apply, new family new smart card வந்து அப்ளை பண்ண போகிறன்ற மாதிரி இங்கே வந்து டைப் பண்ணிங்க. மேலே இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணிங்க, கீழே தமிழ்லையும் டைப் பண்ணிக்கங்க. கொடுத்துட்டு இப்போ இந்த மட்டும் குடும்பம் அந்த ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்றது டோட்டலாக காட்டும். ஓகேங்களா? காட்டினதுக்கப்புறம் நீங்கள் இதிலேருந்து எந்த பேரை ரிமூவ் பண்ணுமோ இப்படி இந்த சைடு தள்ளிங்க அப்படின்னா இந்த மாதிரி லாஸ்ட்டாக பாருங்கள், ஒரு சின்ன டெக் பாக்ஸ் மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ யாராச்சும் ஒருத்தர் பேர் டிக் பண்ணிங்க அப்படின்னா அவங்க பேர் வந்து ரிமூவ் ஆயிரும். ஓகேங்களா? இந்த மாதிரி டிக் பண்ணுறப்ப இவங்க வேண்டாம், இந்த பேர் இந்த மெம்பர் எடுக்கணும் அப்படின்னா அவங்க நேமுக்கு நேராக லாஸ்ட்டில் டிக் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டிக் பண்ணிவிட்டு இங்கே உறுதிப்படுத்தலுன்னு பாருங்கள், இங்கேயும் டிக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? டிக் பண்ணிட்டு பதிவு செய்யணும் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கோரிக்கை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. இது வந்துட்டு 10 to 15 டேஸில் வந்துட்டு நேம் வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. கரெக்டான ப்ரூஃபை அப்லோட் பண்ண அப்படின்னா நேம் வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ தெளிவாக சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். So thank you.